அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, கடந்த சில வருடங்களாக இந்தியாவிலே பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் அதிகரித்து வருவதை நம்ம பார்த்து வருகிறோம். தமிழகத்திலேயும் கூட முன்பு இருந்ததை விட அதிக அளவில், மற்ற மாநிலங்களை விட கம்மியாக இருந்தாலும் முன்பு இருந்ததை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இங்கே எனக்கு பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் வந்து இந்த கற்பழிப்புகள், கூட்டு பாலியல், பதிமூணு சிறுமியை சீரழிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ரொம்ப அதிகரித்து வரக்கூடிய ஒரு நிலையில நேற்றைய தினம் சட்டமன்றத்தில் சில சட்டங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. என்ன சட்டம் கொண்டு வந்திருக்காங்கன்னு கேட்டால், அதாவது பெண்களை வந்து ப பாலியல் பலாத்காரம் மரண தண்டனை, பெண்களை பின்தொடர்ந்து சென்றால் அஞ்சு வருஷம் தண்டனை, கூட்டு பாலியல் செஞ்சால் இத்தனை வருஷம் தண்டனைன்னு பெரிய பயங்கரமான தண்டனை பட்டியலை போட்டு இந்த நேரத்தில் உள்ள மக்கள் உணர்வு ஆஃப் பண்ணுவதற்காக என்ன செய்யறாங்க, ஒரு சட்டத்தை கொண்டு வர்றாங்க, மரண தண்டனைன்னு கொண்டு வர்றாங்க. இந்த மரண தண்டனை எல்லாம் இது வரைக்கும் இல்லாததா? இது இதுக்கு முந்தி இருக்கிற இந்த சட்டங்கள்லாம் மரண தண்டனைங்கிறது ஏராளமான குற்றங்களுக்கு இருக்கிறது. அப்படி இருந்தும் கூட அந்த மரண தண்டனைக்கு பயந்து அந்த குற்றம் நடக்காம இருக்குதா? மரண தண்டனை பல விஷயங்களுக்கு வச்சிருக்கிறீங்க. பத்து வருஷ தண்டனை, இருபது மூணு ஆயுள் தண்டனை, நாலு ஆயுள் தண்டனைலாம் தீர்ப்பு வழங்குறாங்க. பாக்குற பாக்குறோமா இல்லையா? அவ்வளவு தண்டனை வழங்க முடியும் இப்ப இருக்கிற சட்டத்தின்படியே. அப்படி இருந்தும் கூட இந்த குற்றங்கள் ஏன் வந்து தடுக்க முடியலை என்று கேட்டால், அந்த அடிப்படையை விளங்காம என்ன செய்யறாங்க, புது புது சட்டங்களை ஏற்றி கொண்டு போய்கின்றிருக்கிறார்கள். அடிப்படை என்னன்னு கேட்டா, கற்பழிப்பா, பெண்களுக்கு எதிரான கொடுமையா, அதிகம் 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 மூணே மாசத்துக்குள்ள தீர்ப்பளிக்கப்படும் சொல்லிப்பார். ஒருத்தன் செய்ய மாட்டான். எதனால செய்யறான்? நீ கற்பழிச்ச கேஸ் போடுவ, இருபத்தஞ்சு வருஷத்துல அவளும் செத்து போயிடுவான், இவனும் செத்து போயிடுவான், சாட்சியும் செத்து போயிடுவான், நீதிபதி மாறி போயிடுவான். அப்ப கடைசியில குற்றவாளி இல்லைன்னு வெளியே வந்துருவான் அவன். எந்த தைரியத்துல நடக்கிறது? நீங்கள் இழுத்தடிக்கிற நீதிமன்றத்துல வந்து வழக்குகளை வந்து மா வருஷ கணக்கில் இழுத்தடிக்கிற காரணத்தினால்தான் அதுக்கு நியாயம் கிடைப்பதில்லை. இவங்க இந்த சட்டம் இயற்றுவதற்கு பதிலாக பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் குறைஞ்சபட்சம் எல்லாத்துக்குமே சீக்கிரம் தான் தீர்ப்பளிக்க வேண்டும். சைனாவுலாம் அதுக்கு ஒரு காலக்கெடு வச்சிருக்கிறான், ஒவ்வொருத்தையும் ஒரு நாளைக்குள்ள தீர்ப்பளிக்கணும்னு. அப்ப அது மாதிரி ஒரு மூணு மாசத்துக்குள்ள தீர்ப்பளிக்க வேண்டும். அப்பீல் போறதா இருந்தாலும் ஒரு மாசத்துக்குள்ள முடிச்சிடணும். மொத்தம் நாலே மாசத்துக்குள்ள சொன்னா சாட்சி சாட்சியா இருப்பான், இவங்க உசுரோட இருப்பான். இவங்க என்ன செய்யறாங்க, இந்த வழக்கை நடத்திக்கிட்டு போகும்போது இந்த வழக்கு போடும்போது இங்க உள்ள அதிகாரி ஒருத்தனா இருப்பானா, பத்து வருஷம் ஆயிரும், ஏழு இன்ஸ்பெக்டர் மாறிடுவான். அவனுக்கு வழக்குல தூரம் தெரியாது, தலைப்பும் தெரியாது, நின்று நின்று வருவான். வழங்குதா? வக்கீல் மாறிடுவான், நீதிபதி மாறிடுவான். கடைசியில் அந்த சாட்சியா இருந்தவனு மறந்துடுவான். அந்த நேரத்துல கோபம் இருக்கும். பிறகு நாளானவன் என்னத்துக்கு போட்டு அவனை மாட்டி விடணும், இல்லைங்க யான்னு மாத்தி மாத்தி பேசிடுவான். அந்த மூணு மாசத்துக்குள்ளேயே வழங்கினா மட்டும்தான் என்ன செய்ய முடியும், சரியான தீர்ப்பு வழங்க முடியும். அப்ப இப்படியெல்லாம் இந்த நாடகம் போடக்கூடிய சட்டங்கள் கொண்டு வருவதற்கு பதிலாக குறைந்த காலத்தில் தீர்ப்பளிக்கப்படும் மட்டும் சொல்லு. சட்டம்ல தண்டனை கொண்டு வர வேணாம், இருக்கிற தண்டனை போதும். இருக்கிற தண்டனையில மரண தண்டனை கொடுக்கலாம். அப்ப எல்லா விதமான தண்டனைக்கு வழி இருக்கும் பொழுது நீங்கள் குறைந்த கால மூணே மாசத்தில் இதை நாங்கள் நீதிமன்ற சிறப்பு நீதிமன்றம் அமைத்து உடனே தீர்ப்பளிச்சிருவோம் அப்படின்னு மாத்திரம் கொண்டு வந்தால்தான் இது ஒழியுமே தவிர, அப்படி இல்லாத வரைக்கும் இவங்க கொலை கொலைக்கு மரண தண்டனை இருக்கு தானே செய்யுது. கொலை ஒழிஞ்சிச்சா? மரண தண்டனைக்கு பயந்து கொலை செய்யாம இருக்கிறான். அவனுக்கு தெரியும் கொலை செய்ய ஏட்டில் தான் இருக்க மரண தண்டனை, எனக்கு எப்படி தருவாங்க, நான் தான் மிரட்டிடுவானே, அதான் சாட்சியெல்லாம் செத்து போயிடுவானே, சாட்சியெல்லாம் அப்படி நினைத்து கொண்டு தானே போய்கிட்டு இருக்கான். இருபத்தஞ்சு வருஷம் எல்லாம் மாறி போயிருமே. அப்ப நாளை இருப்பதுதான் இது அடிப்படை. எல்லாத்துக்கும் குற்றத்துக்கு காரணம் என்னன்னு கேட்டா, குற்றங்களுக்கு தண்டனை வழங்குவதற்கு இருபது வருஷம் முப்பது வருஷம் என்று இழுக்கிறது தான் எல்லா குற்றங்களும் அதிகரிக்க காரணம். சட்டங்கள் நாக்கு வலிக்கத்தான் உதவுகிறது, செயல்படுத்த வேண்டும். அப்ப குறைந்த காலகட்டத்தை நிர்ணயிக்க வேண்டும் செய்ய வேண்டிய ஒரு தீர்வு என்பதை அரசுக்கு ஒரு ஆலோசனையாக சொல்லி வைக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.